உத்தரமேரூர் ஸ்ரீ வயலக்காவூர் கிராமத்தில் வாசீஸ்வரர் ஆலயத்தில் திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் வயலக்காவூரில் மிக பழமை வாய்ந்த ஏலவார்குழலி அம்மாள் சமேத வாசீஸ்வர ஆலயம் அமைந்துள்ளது. இந்து அறநிலைத்துறையின் முழு கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருத்தலத்தில் கோபுரம் உள்ளிட்ட கட்டிடத்தின் பல்வேறு பகுதிகள் சிதலமடைந்து காணப்பட்டது. அப்பகுதி மக்கள் மற்றும் சிவாலய பக்தர்கள் கடந்த சில மாதங்களாக கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் மண்டபங்களில் சேதமான பகுதிகளில் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில், இக்கோவிலை செப்பனிடும் திருப்பணிகள் முழுமையாக நிறைவு பெற்றதை அடுத்து புதிய கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி கடந்த இரண்டு நாட்களாக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், கோ பூஜைகள், தன பூஜைகள், மூலவர் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இன்று சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க புதிய கும்ப கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பரிவார மூர்த்திகள் மூலவர் உள்ளிட்ட சுவாமி விக்கிரகங்களுக்கு திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெரு விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு கோவில் வளாகத்தில் அன்ன பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் வயலாக்காவூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர்.
கொஞ்சம் வழிவிட்டு நில்லுங்க. அடுத்த வேலை தீர்த்த தெளிக்க போறோம். அப்படி எல்லாம் முந்தி அடிச்சு போகாதீங்க. எல்லாரும் மேல தீர்த்த தெளிக்க ஆளு ஏற்பாடு செய்து.